மேதாவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறது ஒரு அம்பை எய்து ஐந்து விலங்குகளை வீழ்த்திய ஒரு வில் வீரனை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு புறநானூறு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா டிஆர்பி தேர்வுகளில் இந்த பகுதியிலிருந்து எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படலாம் என்பதை இந்த காணொளியினுடைய இறுதியில் கூறியிருக்கிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேதாவி சேனலை தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாம் காணொளிக்குள்ளே போகலாம். கொல்லிமலையினுடைய அடிவார பகுதி நல்ல அடர்ந்த காடு, எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் என்று அவ்வளவு அழகு. வளத்திற்கு பஞ்சமே கிடையாது, அவ்வளவு அழகாக காணப்படக்கூடிய ஒரு மலை அடிவாரம். அந்த அடிவார பகுதி வழியாக வன்பரணர் செல்லக்கூடிய ஒரு புலவரும் அவரோடு கூட கொஞ்சம் இன்னிசையில் சிறந்தவர்களாகிய பாணர்கள், அதாவது பாட்டு பாடக்கூடியவங்க, அந்த மலையினுடைய அடிவார பகுதி வழியாக அப்படி நடந்து வராங்க. நல்ல களைப்பாக இருந்ததுனால அந்த அந்த காட்டு பகுதியில் கொஞ்ச நேரம் களைப்பு தீர அந்த இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அவங்க தங்கியிருந்த அந்த இடம் விலங்குகள் அதிகமாக காணப்படக்கூடிய இடம். அந்த இடத்துல விலங்குகள் அதிகமாக இருப்பதனால வேட்டையாடக்கூடிய அந்த வேட்டுவர்கள் எப்போதுமே வில்லும் கையுமாக தான் அந்த பக்கத்தில் திரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த வேட்டையர்கள் வேட்டையாடுவதை அந்த வன்பரணரும் அதோட கூட இருந்த அந்த இன்னிசை பாணர்களும் வேடிக்கையாக பார்த்து ரசித்து கொண்டு இருந்தாங்க. சரியாக மதிய நேரம் வருகின்றது. மதிய நேரம்னு சொன்னாலே வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே காணப்பட்ட வேட்டைக்காரெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. இறுதியாட்டு அந்த பகுதியில் வேட்டைக்காரர்களே இல்லை. அந்த நேரத்தில் தான் ஒரு புதிய வேட்டைக்காரன் அந்த காட்டு பகுதியில் வாரான். கையில் அம்பு வச்சிருக்கிறான். ஒரு யானையை துரத்தி கொண்டே அந்த வழியாக வாரான். அந்த வேடனுடைய மார்பை பார்த்தா சொன்னால் மணிகளாலான ஆரங்கள் அவனுடைய அணிஞ்சிருக்கான். மார்பு நிறைய சந்தனம் பூசியிருக்கிறான். பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கின்றான். அவனுடைய அந்த மணி மாலையும் பூசப்பட்டுள்ள சந்தனத்தையும் பார்க்கும்போது அவன் வேடன் என்று சொல்வதை முடியாது. பொதுவாக வேடர்கள்னு சொல்லியாச்சுன்னா அவங்க பார்ப்பதற்கே கொடூரமாக இருப்பாங்க.
இந்த மாதிரி சந்தனம் பூசியிருக்கவோ அல்லது கழுத்தில் அவனை பார்த்தால் ஒரு சிற்றரசன் அல்லது செல்வங்களில் சிறந்தவன் என்று மதிக்கலாமே தவிர வேட்டை தொழிலாக கொண்டவன் என்று சொல்ல முடியாது. அவ்வளவு அழகாக இருக்கின்றான். இவனைத்தான் அந்த வன்பரணர் என்கின்ற அந்த புலவரும் அவனோடு சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பாணர்களும் பார்க்குறாங்க, பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த நேரத்தில் வன்பரணருக்கும் சிறு சந்தேகம் வருது. வேடன் இப்படி இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, இவன் இப்படி இருக்கின்றானே, அழகாக இருக்கின்றானே என்று சிறு சந்தேகம் வருகின்றது. அந்த நேரத்தில் அவங்க ஒரு பயங்கரமான ஒரு காட்சியை பார்க்குறாங்க. அதாவது அந்த வேடன் ஒரு யானையை துரத்திட்டு வந்தான் அல்லவா, அந்த யானைக்கு முன்பாக ஒரு பெரிய வேங்கை புலி ஒன்று அப்படி முன்னாடி பாஞ்சு போகுது. இதை பார்த்த அந்த வீரன் வில்லை வளைக்கின்றான், அம்பை எய்கின்றான். அந்த அம்பு யானையினுடைய அந்த உடலிலே ஊடுருவி அந்த புலியையும் ஊடுருவி அதோடு பக்கத்து புதரில் பதுங்கி இருந்த ஒரு புள்ளி மானையினுடைய உடலையும் ஊடுருவி அதோடு நிறு நிற்காம ஒரு முள்ளம்பன்றி, அதோடு ஒரு உடும்பு, ஆக மொத்தமாக ஐந்து விலங்குகளுடைய உடலிலே ஊடுருவி தைத்தது. இந்த காட்சியை பார்த்த வன்பரணர் மிகவும் ஆச்சரியப்படுகின்றார். ஓர் அம்பு ஐந்து விலங்குகளுடைய உடல்களை ஊடுருவி சென்றதை பார்த்ததும் இதுதான் வல்வில் என்று சொல்வார்களா என்று ஆச்சரியத்துடனே சிந்தித்தார். இப்படிப்பட்ட வில் வித்தையில் சிறந்த அந்த வீரனை அருகில் சென்று பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் வன்பரணருக்கு வருகின்றது. அவனுடைய அருகே தானும் தன்னோடு இருந்த பாணர்களையும் அழைத்து கொண்டு அருகில் செல்கின்றார். அந்த வேட்டையாடி வீழ்ந்த மிருகங்களை பார்த்தபடியே அந்த வீரன் நிற்கின்றான். ஐந்து மிருகங்கள், அதாவது யானை, புலி, மான், பன்றி, உடும்பு ஆகிய ஐந்து அந்த விலங்குகளும் இரத்தம் ஒழுகிட அவனுடைய காலடியிலே வீழ்ந்து கிடக்கின்றன. அதையும் வன்பரணர் பார்க்கின்றார். பின்பு வன்பரணர் அந்த வில் வீரனை வணங்குகின்றார்.
தன்னை புலவன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கின்றான். அதோடு தன்னோடு இருப்பவர்கள் பாடல் பாடக்கூடிய பாணர்கள் என்றும் அறிமுகப்படுத்திக் கொள்கின்றார் அந்த புலவர். அதோடு நிறுத்தி விடாமல் அத்தகைய வீரனை பாட வேண்டும் என்கின்ற நோக்கோடு பாணர்கள் யாழ் வாசிக்க, விரலி மத்தளம் கொட்ட, மற்றொருவர் புல்லாங்குழல் இசைய, வன்பரணர் அந்த வாத்தியங்களுடைய ஓசையோட அவனை பாராட்டி ஒரு பாடலும் பாடி முடிக்கின்றார். அவனும் மகிழ்ச்சி அடைகின்றான். தன்னுடைய கழுத்தில் கிடந்த அந்த மணி மாலையையும் பொன் மாலையையும் கழற்றி அவரிடம் கொடுக்கின்றான். அதோடு அவன் நிறுத்தி விடாமல் தான் அந்த வேட்டையாடிய அந்த மான் இறைச்சியை நன்கு தீயிலே வாட்டி அதனோடு மலை தேனையும் சாப்பிட கொடுத்து மகிழ்கின்றான். வன்பரணரும் அவனோடு கூட இருந்த அந்த இசைவாணர்களும் அந்த வீரன் கொடுத்த உணவை இன்முகத்தோடு வாங்கி சாப்பிடுகின்றனர். அந்த நேரத்திலே வன்பரணர் அந்த வீரனை பார்த்து, நீ யார் என்பதை நாங்கள் அறியலாமா? உன்னை பார்த்தால் வேட்டையாடக்கூடிய வேட்டுவர்களைப் போல தெரியவில்லை, நீ யார் என்று கேட்கின்றார் பரணர். அதற்கு பதில் கூறாமல் புன்னகையோடு நகருகின்றான் அந்த வீரன். மீண்டும் வன்பரணர் அவனை பார்த்து, நீ யார் என்பதை எங்களுக்கு சொல்ல மாட்டாயா என்று பணிவோடு கேட்கின்றார். அந்த நேரத்திலே அந்த வில்லை வைத்திருக்கக்கூடிய அந்த வீரன், என்னை ஒரு வேடன் என்று வைத்து கொள்ளுங்களேன் அப்படி என்று கூறுகின்றார். உடனே வன்பரணர், இல்லை இல்லை, நீ வெறும் வேடன் கிடையாது, உனக்குள் ஏதோ ஒரு பெரிய தகுதி ஒன்று அடங்கி இருக்கின்றது, அதை நீ என்னிடம் மறைக்கின்றாய். உடனே அந்த வீரன் அந்த வன்பரணரை பார்த்து, வேறு வழி இல்லாமல் இனி நாம் யார் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும் போல என்று மனதில் நினைத்து கொண்டு, புலவரே, என்னை வல்வில் ஓரி என்பார்கள், இந்த கொல்லிமலையினுடைய தலைவனும் நானே என்று கூறிக்கொண்டு மெல்ல நடந்தான் அந்த வீரன். அதாவது அந்த வீரனாக, அந்த வேட்டைக்காரனாக அந்த பகுதியிலே உலாவினவன் வேறு யாரும் இல்லை, கொல்லிமலையை ஆண்ட வல்வில் ஓரி என்பவனே. நாம் இப்போ வல்வில் ஓரிய பற்றி கதையாக அழகாக பார்த்தோம். இந்த நிகழ்வு புறநானூற்றில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலில் அழகாக வன்பரணர் பாடியிருக்கார். அதை தான் நாம் கதை வடிவில் அழகாக பார்த்தோம். இந்த பகுதியிலிருந்து டிஆர்பி தேர்வுகளுடைய நோக்கத்தோட கேட்கப்படக்கூடிய வினாக்களாக பார்த்தா புறநானூற்றில் அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலில் முக்கியமாட்டு சில வரிகள் இருக்கின்றது. அதை நாம் என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறோம், அதில் இருபத்தி நான்காவது லைன்லேருந்து பாருங்கள், முக்கியமான பாடல் வரிகள். அதனால் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. வேட்டுவர் இல்லை நின் ஒப்போர் என வேட்டது மொழியவும் விடான் வேட்டத்தில் தான் உயிர் செகுத்த மான் நினப்புழுக்கோடு ஆண் உருக்கு அன்ன வேரியை நல்கி தன் மலை பிறந்த தாயில் நன்பொன் பல்மணி குவையொடும் விரை கொண் என சுரத்திடை நல்கியோனே விடர்சுமை ஓங்கு இருங்கொல்லி பொருநன் ஓம்பா ஈகை விரல் வெய்யோனே. இந்த பாடல் வரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வரிகளாக தெரியுது. இதை நம்ம என்ன பண்ணிக்கணும், படிச்சுக்கணும். அடுத்து கொல்லிமலையினுடைய தலைவன் யாருன்னு கேட்டால் எழுத தெரியணும். அதாவது வல்வில் ஓரி, வல்வில் ஓரி. அடுத்து வல்வில் ஓரினுடைய அம்பில் வீழ்ந்த விலங்குகளுடைய எண்ணிக்கை ஐந்து. அதாவது யானை, புலி, மான், பன்றி, உடும்பு. அந்த ஐந்து விலங்குகளுடைய பெயர்களை படிச்சுக்கோங்க. அடுத்து வல்வில் ஓரிய பாடியவர் யாருன்னு கேட்டால் வன்பரணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வல்வில் ஓரிய பாடியவர் யாருன்னு கேட்டால் பரணர், அதாவது வன்பரணர், வெறும் பரணர் அல்ல, வன்பரணர் என்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பகுதியிலிருந்து இவ்வாறு கேள்விகள் கேட்கப்படலாம். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்முடைய மேதாவி சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாருங்க. இதை போன்ற பயனுள்ள காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்படும். அந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.